மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே கடந்த வாரம் கடலூர் சிப்காட் பூங்கா அமைப்பதற்காக
நான் ஃபஸ்ட்லேருந்து பேசலண்ணா.
ஆயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட இருப்பதாக தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே தியாகவல்லி மற்றும் குடிகாடு வருவாய் கிராமங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் கிராம கூட்டம் போட்டு அந்த கூட்டத்திலே ஒரு பிடி மண்ணை கூட நாம் அழிக்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள்.
உன் தமிழன் டிவி மைக் இருந்தால் அந்த அவுட்புட்டு எனக்கு.
அதே போன்று கடலூரிலே சிப்காட் எதற்காக அமைக்கப்பட்டதோ அதை எந்த வகையிலும் பூர்த்தி செய்யாத தமிழக அரசு அப்பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதாகவும் பொருளாதாரம் மேம்பாடு இருப்பதாகவும் அப்பகுதி வளர்ச்சி அடையும் என்ற பெயரிலே அமைக்கப்பட்ட சிப்காட் நிறுவனத்தால் அப்பகுதி முழுவதும் இன்றைக்கு சுற்றுப்புற சூழல் பாதிப்பால் மிகப்பெரிய பாதிப்பை அப்பகுதி மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு ஆயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப் போவதாக அரசாணை வெளியிட்டிருப்பது என்பது வேடிக்கையாக இருக்கின்றது. ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலம், முப்போகமும் விளையக்கூடிய விளைநிலம் அரசால் கையகப்படுத்தப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இதுவரையிலே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எந்த ஒரு தொழிற்சாலையும் அதிலே அமையப்படவில்லை, எந்த தொழிலும் அங்கு இல்லை. வெறுமனே அந்த நிலத்தை மட்டும் கையகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசு அது இதுவரையிலே பயன்படாமல் இருக்கிறது என்பத செய்தி தமிழக அரசுக்கு தெரியுமா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. மேலும் நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என துடிப்பது என்பது எதற்காக என கேள்வியை இன்றைக்கு மக்களிடையே எழுப்பியுள்ள நிலையிலே மாவட்ட ஆட்சியரை இன்றைக்கு சந்தித்து அப்பகுதி கிராம மக்கள் சார்பாக தியாகவல்லி மற்றும் குடிகாடு வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளித்திருக்கின்றோம்.